ஹாய், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ வந்து bracelet business இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா அதை எப்படியெல்லாம் sale பண்ணலாம் அப்படிங்கிறது தான் அந்த வீடியோ. இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் போடுங்க. இப்போ வந்து நம்ம பீட்ஸ் மெட்டீரியல்ஸ்லாம் வாங்கியாச்சு, நம்ம வந்து ப்ரேஸ்லெட்டும் மேக் பண்ணிட்டோம். ஆனால் அதை எப்படி sale பண்ணுறது? நம்ம வீட்டில் வந்து வச்சிட்டு இருந்தோம்னா அதை எப்படி sale பண்ண முடியும்? ஃபஸ்ட்டு நம்ம வந்து தெரிஞ்சவங்களுக்கு, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் வாட்ஸ்அப் மூலியம் நம்ம வந்து அதை ஷேர் பண்ணலாம். இப்போ வந்து பசங்க படிக்கிறாங்கன்னா அவங்க மூலியமாகவும் நம்ம வந்துட்டு இதெல்லாம் சொல்லி நம்ம வந்து இதை மாதிரி நம்ம bracelet பிஸ்னஸை நம்ம வந்து டெவலப் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அடுத்து நம்ம என்ன பண்ணலான்னு சொன்னால் ஆன்லைன் ஆன்லைனில் வந்துட்டு அமேசான், ஃப்ளிப்கார்ட், அப்புறம் வந்துட்டு மீஷோ இதிலலாம் sale பண்ணலாம். ஆனால் இதில் வந்துட்டு நம்ம bracelet மட்டும் sale பண்ணுறோன்னா இதில் நமக்கு பெருசாக லாபம் கிடைக்காது. ஏன்னா நம்மளோட ப்ரேஸ்லெட்டோட வேல்யூவே வந்து ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் தான் அப்படி இருக்குன்னா நம்ம ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வந்து மீஷோலலாம் போட்டோம்னா அவங்க கொரியர் சார்ஜு அது இதுன்னு போட்டு ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டுடுறாங்க. அப்படி போட்டோன்னா நம்மளோட ப்ராடக்டோட வேல்யூவே ரொம்ப அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது. பக்கத்துலேயே நமக்கு வந்து ஃபேன்சி ஸ்டோரில் இல்லைலாம் வந்து நாற்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்கிற பொருளை வந்துட்டு ஆன்லைனில் எல்லாருமே வாங்குவாங்களான்னு சொல்லி சொல்ல முடியாது. அதனால் நம்ம வந்துட்டு ஆன்லைனில் ஒரு ஆப்ஷனாக வச்சுக்கலாம். அடுத்து நம்ம வந்து பக்கத்தில் இருக்கிற ஃபேன்சி ஸ்டோரு, இந்த மாதிரி ஃபேன்சி ஸ்டோர்லலாம் போயிட்டு நம்ம வந்து ஆர்டர் கேட்கலாம். இதை மாதிரி வந்துட்டு நம்ம ரீசனபிள் ரே ப்ரைஸுக்கு நம்ம கொடுத்தோன்னா அவங்க அதை sale பண்ணுவாங்க. ஏன்னா அதில் வந்து ரொம்ப ரொம்ப லாபம் வச்சுலாம் விற்க முடியாது. ஆனால் நம்ம ப்ராடக்ட் ஆனால் sale பண்ண முடியும். அதனால் எப்பொழுதுமே நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோன்னா அதை நம்ம வந்து ப்ராடக்ட் பண்ணுறது மட்டும் நம்மளோட வேலையாக இருக்காது, அதை கொண்டுட்டு போய் sale பண்ணுறது தான் நமக்கு முக்கியம். அதுக்கு நம்ம வீட்டிலே இருந்தோம்னா நம்மளால் பண்ண முடியாது. கண்டிப்பாக நம்ம ஒரு பிஸ்னஸில் சாதிக்கணும்னு நினச்சோம்னா கண்டிப்பாக அலையிற வேலை இருக்கும். கண்டிப்பாக நாலு பேரை பார்க்கணும், எல்லாருக்கிட்டையுமே நம்மளோட ப்ராடக்டை பற்றி சொல்லணும். இதெல்லாம் நான் பண்ணுறேன் பண் சில பேர் வந்து பண்ணுவாங்க, எல்லார்ட்டையும் பேசுகிறதுக்கே கொஞ்சம் கூச்சப்படுவாங்களாம். நான்லாம் அப்படி தான், எல்லார்ட்டையும் சொல்கிறதுக்கு என்ன இது பண்ணுறாங்களா அப்படின்னு யோசிப்பாங்கன்றது சொல்கிறதுக்கே கொஞ்சம் யோசனையாக இருக்கும். அதெல்லாம் விட்டுட்டு இப்போ நம்ம ஒரு துறையில் வந்து சாதிக்கணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக நம்ம வந்து தைரியமாக இருக்கணும். நம்ம வந்து கூச்சப்படாமல் எல்லாருக்கிட்டேயுமே இதை பற்றிலாம் சொல்லணும். அப்போ தான் வந்துட்டு நம்மளுடைய பிஸ்னஸை வந்து நம்ம நல்லா டெவலப் பண்ண முடியும். நாலு பேருக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம பிஸ்னஸ் வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். அதனால ஃபேன்சி ஸ்டோரு இங்கெல்லாம் கேட்கலாம். இதில் கடைசியாக ஒரு நான் ஆப்ஷன் என்னென்னா, நம்மளே வந்துட்டு நல்லா வந்து இதை sale பண்ண முடியும். அப்படியாப்பட்ட ஒரு ஆப்ஷன் தான் வந்துட்டு ஸ்டால் போடுறது. பார்க்கு, காலேஜு இந்த மாதிரி இடத்துலலாம் நம்ம வந்து பர்மிஷன் வாங்கிட்டு நம்ம ஸ்டால் போட்டோம்னா கண்டிப்பாக வந்து நம்மளோட ப்ராடக்ட் வந்து நல்லா sale ஆகும், நல்லா ரீச் ஆகும். ஃபஸ்ட்டு ஒரு டைம் நம்ம ஸ்டால் போட்டுட்டோன்னா அடுத்ததே வந்துட்டு அவங்களுக்கெல்லாம் தேவைன்னா நம்மள்ட்ட வந்துட்டு வாட்ஸ்அப் மூலியமாகவோ இல்லை நம்ம ஆன்லைன் மூலியமாக நம்ம வந்து அதை sale பண்ணிக்கலாம். நம்ம ப்ராடக்ட் வந்து நாலு பேருக்கு தெரியும் போது கண்டிப்பாக நம்மளோட ஒர்க்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக நிறைய பேர் வாங்குவாங்க. ஸ்டால் தான் வந்து பெஸ்ட்டு ஐடியா. இந்த மாதிரி ஸ்மால் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து ஸ்டால் போடுறது வந்துட்டு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நம்ம வந்துட்டு bracelet மட்டும் இல்லாமல் நம்ம வந்துட்டு ஃபேன்சி ஐட்டம் கூட ஹோல்சேல் ப்ரைஸில் வந்துட்டு வாங்கிட்டு வந்து நம்ம வந்து sale பண்ணலாம். அதேமாதிரி sale பண்ணும்போது நமக்கு வந்து நல்ல லாபம் கிடைக்கும், நம்மளோட பிஸ்னஸும் நல்லா டெவலப் ஆகும். அப்படி இல்லை வந்து நம்மள்ட்ட வந்து வாங்கி விற்கிறதுக்கு கூட நிறைய பேர் ரீட்டைல் பண்ணுறதுக்கு கூட நிறைய பேர் ரெடியாக இருப்பாங்க. அதனால் நம்ம ப்ராடக்டை மட்டும் நம்ம நிறைய ரெடி பண்ணிவிட்டு இதை மாதிரி பல்காக யாராச்சும் வாங்கி கூட விற்பாங்க. அதுக்கும் நம்ம வந்து ஆன்லைனில் வந்துட்டு வீடியோஸ்லாம் போடும்போது பார்த்து நமக்கு என்னோடய ப்ராடக்ட் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக வாங்கி அவங்க sale பண்ணுவாங்க. இப்போ வந்து கிராமப்புறத்தில் வில்லேஜ் ஸ்டைல்லலாம் வந்துட்டு இந்த ப்ராடக்ட்லாம் அந்த அளவுக்கு இன்னும் டெவலப்பே ஆகலை. அந்த மாதிரி இடங்கள்ல வந்து வாங்கி கூட sale பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஆட்கள் கூட நம்ம லிங்க் எடுத்து நம்ம வந்து sale பண்ணலாம். கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.